வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் டெரிட்டோரியல் ஆர்மியோட நோட்டிஃபிகேஷனோட ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன் வீக் முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் நவம்பர் மாதம் வந்து TA selection நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி notification வெளியிட்டிருக்காங்க. செலெக்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும். எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் தான் நடக்க இருக்குது. ஸோ இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாங்க, வித்தவுட் வேஸ்ட் எனி டைம் வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 160 சென்டிமீட்டர் தான் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒருவேளை உங்கள் ஃபாதர் இந்தியன் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இல்லை ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போது எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்காங்க அப்படின்னா ஹைட்டில் 2 சென்டிமீட்டர் அவங்க வந்து எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் 158 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். அதே மாதிரி நீங்கள் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 சென்டிமீட்டர் ஹைட் எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் 157 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 77 சென்டிமீட்டர் நார்மலாக இருக்கணும். 82, அதாவது 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நார்மல் ரெகுலர் ஆர்மி, அதே மாதிரி அக்னிவீர் ஆர்மியில் இருக்கிற அதே சிஸ்டம் தான். வெயிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா soldier GD 82, soldier chef 5, soldier hair dresser அதாவது barber 2, soldier clerk 3, soldier special chef 1, soldier washerman 2, soldier carpenter 1, soldier house keeper 3. இவ்வளோ தான் வேகன்சி. செலெக்ஷன் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட், தஞ்சாவூர், திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவாரூர், வெள்ளூர், விழுப்புரம் இவ்வளோ டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் தேதி 5 மணிக்கு, அதாவது காலையில் 5 மணிக்கு 7ஆம் தேதி நடக்கும். 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, கன்னியாகுமரி, சேலம், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பூர், விருதுநகர் இவ்வளோ டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு நடக்கும் அப்படின்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சோல்ஜர்ஸ் ட்ரேட்ஸ்மேனில் ஒரு சில ட்ரேடில் 8th பாஸும் கேட்டிருக்காங்க. ஒரு சில ட்ரேட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 10th pass கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 10th pass. அதே மாதிரி சோல்ஜர் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 10th pass தான். ஆனால் என்ன ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா சோல்ஜர் கிளர்க்கில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஆஃபீஸ் ஒர்க்குக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது எக்ஸலாக இருந்தாலும் சரி, வேர்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆஃபீஸில் என்னென்ன தேவைப்படுமோ அது வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ட்ரேடுக்காக அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ட்ரேடுக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் நாலேஜ் உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து குக்கிங்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா குக்கிங் ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்பர் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பார்பர் அதாவது முடி வெட்டுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதான் வந்து எக்ஸாம்பிள்.
ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளாடி இருக்கிறவங்களுக்கு 5 நிமிஷம் 30 செகண்ட்லேருந்து 5 நிமிஷம் 45 செகண்டுக்குள்ளாடி 1.6 ரன்னிங் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 31 வயசுலேருந்து 42 வயசு வரைக்கும் இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 6:15லேருந்து 6:30க்குள்ளாடி ரன்னிங் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தான் இது வந்து அக்னிவீர் டைமிங் கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக முதல்ல ரன்னிங் ஃபினிஷ் பண்ணுற முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது கேண்டிடேட்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி புல்லப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளாடி இருக்கிற கேண்டிடேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 6ல இருந்து 10 புல்லப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 31லேருந்து 42 வயசுக்குள்ளாடி இருக்கிற கேண்டிடேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 5ல இருந்து 9 புல்லப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட்டாக வந்து மார்க் வச்சுருக்காங்க. என்ன தான் இருந்தாலும் TA பொறுத்த வரைக்கும் 4 வருஷமாக செலெக்ஷன் வரல. அதுக்கப்புறம் தான் இந்த பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முதல்ல இருந்த டிஏல பார்த்திங்க அப்படின்னா 4 சீரியலில் ரன்னிங் ஃபினிஷ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் டிஏல ஜாப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க. இதில் கிளியராக மென்ஷன் பண்ணலைனாலும் 4 சீரியல், அதாவது 4:45, 4:50, 4:55 இந்த மாதிரி 4 சீரியலில் முடிக்கிறவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் TA பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ரன்னிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்திங்க அப்படின்னா அக்னிவீர் மாதிரி கிடையாது, டோட்டலி டிஃப்ரென்ஸ். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல், அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடு டெஸ்ட், லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல், அதாவது ரன்னிங்க்கு தான் கொடுப்பாங்க. அதனால் இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேகன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான வேகன்சி மட்டும்தான் இருக்குது. ஸோ அக்னிவீர மாதிரி எக்கச்சக்கமான வேகன்சிஸ் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஸோ ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா ரன்னிங் பண்ண மட்டும்தான் இந்த டிஏல செலக்ட் ஆக முடியும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அக்னிவீர் பேட்டர்ன் தான். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து அக்னிவீர் இல்லை எஸ்எஸ்சி ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா அக்னிவீர் ட்ரை பண்ணிட்டு ஏஜ் அவுட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன தான் சொன்னாலும் ரன்னிங் மட்டும்தான் இவங்க வந்து ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கும் நீங்கள் ஃபிசிக்கலுக்கு தான் அதிக ஃபோக்கஸ் கொடுக்கணும். ஸோ இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். இன்கேஸ் இன்னும் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் lijin Kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.